நவீன கால உணவுகளால் உடலில் சேரும் கெட்ட கொழுப்பை வெளியேற்ற ஒரு எளிய வழி. பதினாறு அவுன்ஸ் டிகாஷனில் இரண்டு டேபிள் டீஸ்பூன் தேன் மற்றும் ஒரு ஸ்பூன் பட்டை பொடி கலந்து குடித்தால் இரத்தத்தில் உள்ள கொழுப்பு மூன்றே மணி நேரத்தில் குறைய தொடங்குவதை நீங்களே உணரலாம். இது இதய தமனிகளில் உள்ள அடைப்புகளை சுத்தம் செய்து இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. அத்துடன் தீராத சளி மற்றும் ஜலதோஷத்தால் மூச்சுவிட சிரமப்படுபவர்கள் லேசாக சூடுபடுத்திய தேனுடன் பட்டை பொடி சேர்த்து மூன்று நாட்கள் உட்கொண்டால் நுரையீரல் சுத்தமாகி சைனஸ் தொல்லை நீங்கும். இந்த கலவை உடலில் வெப்பநிலையை சீராக்கி வைரஸ் தாக்குதலில் இருந்து உங்களை கவசம் போல. பெண்களின் கருவுறுதல் திறனை மேம்படுத்தவும் நீண்ட நாள் மலட்டுத்தன்மையை நீக்கவும் இந்த எளிய வீட்டு வைத்தியம் ஒரு நவீன மருந்தாக செயல்படுகிறது. ஒரு சிட்டிகை பட்டை பொடியை அரை ஸ்பூன் தேனில் குழைத்து நாள் முழுவதும் அவ்வப்போது ஈறுகளில் தடவி வருவதன் மூலம் அந்த மருந்து எச்சிலோடு கலந்து உடலில் ஹார்மோன் சுரப்புகளை சீரமைக்கிறது. இது கருப்பை சுவர்களை பலப்படுத்துவதோடு கருமுட்டை உற்பத்தியையும் தூண்டுகிறது. ஆண்களுக்கு இது விந்தணுக்களின் வீரியத்தை அதிகரித்து ஆண்மை தொடர்பான குறைபாடுகளை போக்கிறது. எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாத இந்த இயற்கை மருத்துவம் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு ஒரு ஆச்சரியமான தீர்வாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. காலையில் எழுந்ததும் காபி குடிக்கும் பழக்கத்திற்கு பதிலாக வெந்நீரில் தேன் மற்றும் ஒரு சிட்டிகை பட்டை பொடி கலந்து பருகி பாருங்கள். அன்றைய நாள் முழுவதும் நீங்கள் ஒரு புதிய மனிதராக உணர்வீர்கள். இது உடலின் செரிமான ஆற்றலை அதிகரித்து தேவையற்ற உடல் எடையை குறைப்பதில் ஒரு மேஜிக் போல செயல்படுகிறது. மேலும் வாய் துர்நாற்றத்தால் சமூகத்தில் கூச்சப்படுபவர்கள் இதே கலவையை வெந்நீரில் கலந்து வாய் கொப்பளித்தால் சுவாசத்தில் நறுமணம் வீசும். இது மூளையின் செல்களை தூண்டி ஞாபக சக்தியை பெருக்குவதுடன் முகம் மற்றும் சருமத்திற்கு பொலிவை தந்து இளமையை தக்க வைக்க உதவுகிறது.
இயற்கை தந்த ஒரு வரப்பிரசாதமான லவங்கப்பட்டை மற்றும் தேன் கலவை மூட்டு வலியால் அவதிப்படுபவர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை அளிக்கிறது. ஒரு பங்கு தேன் மற்றும் இரண்டு பங்கு வெதுவெதுப்பான நீரில் ஒரு டீஸ்பூன் பட்டை பொடியை கலந்து பசை போல தயாரித்து வலி உள்ள இடத்தில் மெதுவாக தேய்த்தால் அது தசை நார்களுக்குள் ஊடுருவி வலியை தணிக்கிறது. இதே கலவையை அருந்துவதன் மூலம் நீண்டகால எலும்பு தேய்மானம் தடுக்கப்படுவதோடு உடலில் உள்ள யூரிக் அமிலத்தின் அளவும் சீராகிறது. சொத்தைப்பல் மற்றும் ஈறு வீக்கத்தால் வரும் தாங்க முடியாத பல்வலிக்கு இந்த பட்டை தேன் கலவை ஒரு மருந்தாக தடவி வர உடனடி நிவாரணம் கிடைப்பதோடு வாய் வழி கிருமிகளும் முற்றிலுமாக அழிக்கின்றன. இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.